கரூர் மாவட்டத்துல வருவாய் அலுவலராக சூரிய பிரகாஷ் வந்து பணியாற்றிட்டு வராரு. இவர் ஒரு நாள் வந்து அலுவலக வேலையாக வந்து அரவங்குறிச்சி சாலையில போயிட்டு இருக்கும்போது அங்க டூ வீலரில் சென்றிருந்த ஒரு இளைஞனை அடையாளம் தெரியாத ஒரு வாகனம் மோதிவிட்டு சென்றிருக்கு. அந்த நிலை தடுமாறி சாலையோரம் விழுந்த அந்த வாலிபனுக்கு பயங்கரமா அடிபட்டிருக்கு. உடனே அதை பார்த்து பதறி போன அந்த ஆர்டிஓ உடனே சூரிய பிரகாஷ் உடனே வந்து வண்டியை நிறுத்தி அவரை போய் பார்த்திருக்காரு. அவர் உடல்ல பல இடங்கள்ல காயப்பட்ட நிலையில உயிருக்கு போராடி கொண்டிருந்திருக்காரு. உடனே அவர் உடனே நம்ம ஆஸ்பத்திரியில் சேர்த்தா காப்பாத்திரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக என்ன பண்ணியிருக்காருன்னா 108 ஆம்புலன்ஸுக்கு டிரைவர் 108 ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணியிருக்காரு. அவங்க ஆம்புலன்ஸ் நாங்கள் உடனே அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உடனே அது மட்டும் இல்லை, கரூர் அரசு மருத்துவமனைக்கு ஃபோன் செஞ்சு இந்த மாதிரி ஒரு இந்த பகுதியில் இந்த மாதிரி ஒரு பையன் வந்து அடிபட்டு கிடக்கான், அவனை வந்து நான் உடனே இப்போ வந்து ஆம்புலன்ஸ்ல வந்து அனுப்பி வைக்கிறேன், அவனுக்கு சீக்கிரமாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுங்க, அதுக்கான எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கரூர் அரசு மருத்துவமனைக்கு இந்த ஆர்டிஓவான சூரிய பிரகாஷம் ஃபோன் பண்ணி தகவல் சொல்லிட்டாரு. கொஞ்ச நேரத்திலேயே வந்து அந்த ஆம்புலன்ஸ் 108 ஆம்புலன்ஸும் வந்துருச்சு. உடனே சம்பவ இடத்துல அந்த ஆபத்தான நிலையில இருந்த அந்த இளைஞனை அந்த ஆம்புலன்ஸ்ல ஏற்றி விட்டு தான் அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருக்காரு. ஆம்புலன்ஸ் டிரைவர் கிட்ட வந்து நீ உடனே வந்து கரூர் அரசு மருத்துவமனைக்கு போப்பா, நாங்க எல்லா விதமான தகவலும் சொல்லிட்டேன், டாக்டர்கள் அங்க எல்லாருமே வந்து தயாரா இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டாங்க, நீ சீக்கிரமா அங்க போய் அப்பதான் இந்த பையனை காப்பாற்ற முடியும், நீ சீக்கிரமா அங்க கொண்டு போ அப்படின்னு சொல்லிட்டு சூரிய பிரகாஷ் வந்து அந்த டிரைவர் கிட்ட சொல்லியிருக்காரு. அந்த டிரைவரும் சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு தலையாட்டியிருக்காரு. உடனே சரி எப்படியோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவியை பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி மன திருப்தியோட அவர் அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிருக்காரு. ஆனா அந்த விபத்துல காயமடைந்த அந்த இளைஞனை வந்து அந்த டிரைவர் வந்து கொண்டு போனது தனியார் மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு அல்ல. அங்க போய் கொண்டு அந்த அந்த விபத்துல காயப்பட்ட இளைஞனை வந்து சேர்த்திருக்காரு. அந்த தனியார் மருத்துவமனையும் அந்த இளைஞனுக்கு சிகிச்சை அளிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் டிஸ்சார்ஜ் ஆகும்போது ஒரு பெரிய பில்லை எடுத்துட்டு போய் அந்த உறவினர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அந்த பில் தொகையை பார்த்து அந்த உறவினர்கள் அதிர்ந்து போயிட்டாங்க, கலங்கி போயிட்டாங்க, எப்படி நம்ம இந்த தொகையை கட்ட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த தகவல் எப்படியோ வந்து ஆர்டிஓவான சூரிய பிரகாஷுக்கு போயிருக்கு. அவர் இதை கேள்விப்பட்டு கொந்தளிச்சிட்டாரு. நான் என் கண்ணு முன்னாடி அடிப்பட்ட ஒரு நபரை நான் காப்பாத்தி ஆம்புலன்ஸ் டிரைவர்ல ஏத்தி விட்டேன், அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் என்னன்னா என்னையே ஏமாத்தி கொண்டு போய் ஒரு தனியார் மருத்துவமனையில கொண்டு போய் அந்த பையனை சேர்த்திருக்கானா அப்படின்னு சொல்லி கோபமாகி தனியார் மருத்துவமனைக்கு உடனே ஃபோன் போட்டாரு. அந்த இளைஞன்கிட்ட நீங்க ஒரு பைசா கூட வாங்கக்கூடாது, அது மட்டும் இல்ல இனிமே நீங்க 108 ஆம்புலன்ஸ் டிரைவர்களை வைத்து உங்களுடைய மருத்துவமனைக்கு ஆள் பிடிக்க கூடாது, இதை நீங்க மீறி செஞ்சீங்கன்னா உங்க மருத்துவமனையுடைய அங்கீகாரத்தையே நான் வந்து ரத்து செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லி மிரட்டியிருக்காரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு பக்கம் வந்து அந்த ஆம்புலன்ஸ் டிரைவர் வந்து போலீஸ்ட்ட இன்ஃபார்ம் பண்ணி அவரை உடனடியாக கைது பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கப்புறம் அவரோட கைது பண்ணி அவன்கிட்ட வந்து விசாரிச்சு இந்த மாதிரி நீ தப்பை இனிமே செய்யக்கூடாது, நீ செஞ்ச தப்புக்காக நான் இப்போ உன்னை சஸ்பெண்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவரை உடனடியாக வந்து சஸ்பெண்டும் பண்ணியிருக்காரு. இனி இந்த மாவட்டத்துல இன்னும் இப்படி ஒரு பித்தலாட்டம் வந்து நடக்கவே கூடாது, நான் நடக்கவும் விடமாட்டேன் அப்படின்னு சொல்லி கொந்தளிச்சிருக்காரு டிஆர்ஓவான சூரிய பிரகாஷ். கரூர் மாவட்ட வருவாய் அலுவலரான டிஆர்ஓவான சூரிய பிரகாஷுடைய இந்த செயலை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லுங்க. இவருடைய செயலை நீங்க பாராட்டணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு மறக்காம இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்க பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காம கிளிக் பண்ணுங்க.